Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. யூஸ்வலாக நம்ம இட்லி ரைஸ் சேர்க்கறதுக்கு பதிலாக இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, காட்டு யானம் அரிசி, அப்புறம் கருப்பு கவுனி அரிசி, இது மூணுத்தையும் சேர்த்துக்கிறோம். கூடவே இட்லி அரிசியும் ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு நாலு கப் வந்து அரிசி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அரைக்க வரும். இந்த மாவில் இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்பவே நல்லது. மெயினாக டயபெட்டிக்ஸ் இருக்கவங்க இதை எடுத்துக்கலாம். பிளட் சுகர் லெவலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் இந்த அரிசியெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா சுகர் லெவலை நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா இந்த அரிசிலெல்லாம் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது. ஸோ சேர்த்துருக்க இந்த மூணு அரிசிலையுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கெலாம் இது ரொம்பவே நல்லது. அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கெலாம் கூட கொடுக்கலாம். அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசியும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம கருப்பு கவுனி அரிசி வந்து சாதமாக வடித்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை ஊற வைக்கணும், அதை வேக வைக்கலாம், ரொம்ப நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி இட்லி மாவு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டெய்லி எடுக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாவில் தோசையுமே ரொம்ப சூப்பராக வரும். இந்த மாவில் தோசை இட்லி ஊற்றும் போது டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப வழுவழுன்னு அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நைட்டு ஒரு செவன் டு எயிட்குள்ளே நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் நல்லா இந்த மாதிரி புளிச்சிருக்கும். நல்லா புளிச்ச மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் யூஸ்வலாக இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. அதுவுமே ரொம்ப சாஃப்டாக வரும். நான் சொன்ன ரேஷியோ அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா இட்லி எப்பயுமே சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு கப்பு உளுந்துக்கு நாலு கப் அரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம். சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எப்பயுமே நம்ம மாவு அரைச்ச நெக்ஸ்ட் டே வந்து தோசை செஞ்சு சாப்பிட்றதோட இட்லி செஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொட்டாங்குச்சியில் இட்லி ஊற்றி பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக வந்தது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கம்பி நார் போட்டு நல்லா உள்ளே தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எண்ணெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு அளவுக்கு மாவை வந்து கெட்டியாக இருக்கும் போது ஊற்றிக்கோங்க. இந்த அரிசியில் இட்லி ஊற்றும் போதே நம்மளுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். அதனால நிறைய தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு கெட்டியாக சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வெந்து வரும். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா வந்து நம்மளுக்கு ஸ்டிக்கியாக வரும். தேவையான அளவுக்கு மாவை ஃபில் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஹெல்த்தியான இட்லி செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாவெல்லாம் எடுத்து வைங்க. டேரெக்டாக இட்லி தட்டில் ஊற்றுற மாதிரி இருந்தாலுமே நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி தட்டை எடுத்து வைங்க. மாதிரி நம்ம பண்ணும்போது இட்லி நல்லா குண்டாக வரும். இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு சூப்பரான சட்னி ஒன்று ரெடி பண்ணிட்டோன்னா சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கெட்டியாக வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டிங்கனாலுமே நல்லாயிருக்கும். நான்வெஜ் கிரேவிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் சாப்பிட்ற டிஃபனே இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்டோம்னாலே ரொம்ப நல்லது. நிறைய டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ்லாம் இட்லி தோசை சாப்பிட பயப்படுவாங்க. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க, வெயிட் கெயின் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஒயிட் ரைஸை அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த இட்லி அரிசிக்கு பதிலாக இந்த அரிசியை ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இந்த மூணு அரிசிலையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டீட்டெயிலாக இந்த ரைஸோட பெனிஃபிட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கவங்க இந்த மாவை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணணும், வெயிட் கெயின் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இந்த இட்லி எடுத்துக்கலாம். ஸோ வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.